இந்த கடந்த கால இரண்டு தொடர்களிலும் நாம் அதாவது சில செய்திகளை பார்த்தோம். அதில் கடந்த வாரத்திலே நான் சொன்ன செய்திகளில் ஒரு அந்த பாபை முடிக்கிற நேரத்தில் கடைசி பகுதியில் ஒரு செய்தி இருந்தது. அதை வந்து நான் என்ன செஞ்சிட்டேன், அதாவது பாடம் முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சு அதை நான் சொல்லாமல் விட்டுட்டேன். என்னன்னு சொன்னால், அதாவது இந்த தூளுல் அமல், நீண்ட கால ஆசை அப்படி என்கின்ற அந்த எண்ணத்துக்கு கீழே தொடர்ச்சியாக சில செய்திகளை இமாம் புகாரி கொண்டு வந்தார். அதுல கடைசியாக நம்ம வந்து நல்லெண்ணங்களோடு செய்யக்கூடிய எல்லா கூலிக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வயதெல்லை பார்க்க, எல்லா நன்மைக்கும் வயதெல்லை பார்க்காமல் அல்லாஹு தாலா கூலி தருவான் அப்படி என்ற ஒரு பாபு போட்டிருந்தார். அது எதற்காக அந்த செய்தியை கொண்டு வந்தாருன்னா, 60 வயது அடைந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா எல்லா ரீசனையும் என்ன செஞ்சிட்டான், முற்படுத்தி விட்டான். இனி அவர் வந்து இறைவன்ட்ட காரணம் சொல்வதற்கு எதுவும் இல்லை அப்படி என்கின்ற ஒரு செய்தியின் மூலம் நம்ம அமல் செய்ய தேவலம், இதுக்கு பின்னால் நம்மளுக்கு பாவம் மன்னிப்பு என்னது கிடைக்காது என்கின்ற தவறான முடிவுகள் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு ஹதீசுகளை கொண்டு வந்தார். அந்த பாபுல ஒரு ஹதீஸ் நான் என்ன செய்யணும் சொல்ல வேண்டும். அது சென்ற பாடத்தில் விடுபட்டிருந்தது. என்னன்னு சொன்னால் 6424வது இலக்கத்தில் வருகிறது. அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யகூலுல்லாஹு தஆலா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், மாலி அப்தி அல் முஃமினி இன்தி ஜஸாஉன் இதா கபல்து ஸஃபியஹு மின் அஹ்லில் ஜன்னah சும்ம இஹ்தஸபஹு இல்லல் ஜன்னah. அதாவது எனது அடியார்களில் அதாவது வேறு எந்த கூலியை நான் கொடுக்க முடியாத சொர்க்கத்தை தவிர எந்த நிலையில் பொறுமை காத்த மனிதர் என்கின்ற ஒரு செய்தி அதில் வருது. சொர்க்கத்தை தவிர அவனுக்கு என்னிடத்தில் வேற எந்த கூலியும் கிடையாது. எப்ப தெரியுமா? இதா கபல்து சஃபியஹு ஃபஹ்தஸபஹு, நான் அவனுக்கு விருப்பமான ஒருவருடைய உயிரை கைப்பற்றுகிற நேரத்தில் அவர் அது அல்லாஹுடைய பாதையை நான் என்ன செய்கிறேன், பொறுத்துக் கொள்கிறேன். அல்லாஹ் எனக்கு என்ன செய்யட்டும், அதுல ஒரு நலவை எனக்கு ஏற்படுத்தட்டும், எனக்கு ஒரு நல்ல கூலி அல்லாஹு தஆலா அந்த பொறுமையின் மூலம் தரட்டும் என்று யார் அது இறைவனுக்காக அந்த மரணத்தை என்னது பொறுத்துக் கொள்கிறாரோ அவருக்கு எனக்கு கூலி என்று கொடுப்பதற்கு சொர்க்கத்தை தவிர வேற எதுவும் இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். எப்படின்னா, மாலி அப்தி அல் முஃமினி இன்தி ஜஸா, எனது அடியான் முஃமினான அடியானுக்கு என்னிடத்தில் கூலி கிடையாது. இதா கபல்து சஃபியஹு, சஃபி என்று சொல்றது ஒருவர் தனக்கென தேர்ந்தெடுக்கிறது. முஸ்தபாண்டா தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இஸ்திஃபா என்று சொல்றது தேர்ந்தெடுத்தல் அர்த்தம். அப்போ சஃபியஹு, அவர் தன்னை மிகவும் விரும்பக்கூடிய மனைவியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், இவருடைய மிகவும் விருப்பத்துக்குரிய ஒருவர், இதயம் மிகவும் தொடர்புள்ள ஒருவர். அவருடைய மரணம் இவருக்கு வந்து இந்த உலகத்தில் என்ன செய்யும், ஒரு பெரிய ஒரு இழப்பை என்ன செய்யும், ஏற்படுத்தும். சொல்ல போனால் அது உலகியல் ரீதியான ஒரு மனிதனுடைய விருப்பம். அது அந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்டால், பின்னர் இழப்பு ஏற்பட்டது மட்டுமல்ல, ஃபஹ்தஸபஹு, இஹ்திசாப் அப்படி என்று சொல்றேன்னா கூலியை எதிர்பார்த்தல். ஃபஹ்தஸபு என்று சொன்னால் கூலியை எதிர்பார்த்தல். இப்படி கூலியை ஒருவர் எதிர்பார்த்தால் அவருக்கு எனக்கு கூலியாக ஜன்னத்தை தவிர, சொர்க்கத்தை தவிர வேற எதுவுமே அவருக்கு என்னது என்னிடத்திலே இல்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதாக. இமாம் புகாரி இந்த செய்தியை இந்த இடத்துல எதற்கு கொண்டு வராங்க என்று சொன்னால், எந்த நிமிடம் ஒரு மனிதன் இந்த பொறுமையை காத்தாலும் அவனுக்கு என்னது மறுமையில கூலி உண்டு. இந்த செய்தி வந்து இறைவனுக்காக எந்த செயல் செய்தாலும் ஒருவனுக்கு கூலி உண்டு. எனவே இதுக்கு வயதெல்லாம் என்னது கிடையாது என்கின்ற அந்த பாடத்துல என்ன செய்கிறார், அதை கொண்டு வருகிறான்னு பார்ப்போம். இது அதாவது சென்ற வாரம் நாம் செய்ய வேண்டிய விஷயம். இதுல பாருங்க, முக்கியமான விஷயம், தந்தை தாய் பிள்ளை என்று வரையறுக்கப்படலை. சஃபி சஃபி என்று சொல்றது வந்து அவருக்குரிய அம்சம். சஃபி என்று சொல்றது வந்து அது அவர் விரும்பக்கூடிய, அவர் நேசம் வைத்திருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் என்ன செய்யும், அது குறிக்கும். அதற்கு பின்னால் அவர் பொறுத்தார் என்றால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேற எந்த கூலியும் கிடையாது. அப்படின்னா இந்த உலகத்தில் அவருக்கு அந்தஸ்தை உயர்த்துறதோ, பதவி உயர்த்துறதோ, பெரும் பெரும் செல்வம் கொடுக்கிறதோ எனக்கு கூலி என்ன, எனக்கு கூலியாகாது இல்லை. சொர்க்கம் தான் அவருக்கு என்னது கூலி அப்படி என்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்.